பாவம் பரத்துக்கு டைரக்ஷன் சான்ஸ் கிடைச்சுடுத்து, அவன் பெரிய டைரக்டராக போறான்னு நம்ம எல்லாம் எவ்வளவு சந்தோஷப்பட்டோம்.
ஏன் மாமி, என்னாச்சு?
எனக்கு என்ன தெரியும், ஏதோ ஃபைனான்ஸ் ப்ராப்ளமா என் தம்பி மாது தான் சொன்னான். பாவம் எல்லா வேலையும் முடிஞ்சு ஷூட்டிங் கிளம்புற நேரத்துல பணம் கிடைக்காம ஷூட்டிங்க்கு போலையாம். பரத் ரொம்ப அப்செட்டா இருக்கானா. இருக்காதா பின்ன, முத முதல்ல ஒரு டைரக்ஷன் சான்ஸ் கிடைச்சு அது கிளம்புற நேரத்துல இப்படி தடப்பட்டு போயிடுத்துன்னா வருத்தமா தான் இருக்கும். ஹம், அந்த காஞ்சி காமாட்சி தான் அவனையும் காப்பாத்தணும். சரி உமா, நேரமாயிடுத்து, நான் கிளம்புறேன். அப்பப்ப ஆத்துக்கு வந்து போயின்று. ம்.
ம்.
ஆ, என்ன குமார, டீ சொல்லட்டுமா?
ஆ, குவார்டர் இருந்தா கொடு, குடிச்சிட்டு குப்புறப்படுத்துக்கிறேன்.
என்ன சார் இப்படி வெக்ஸா பேசுறாப்ல?
பரத் படம் பாதியில் நின்று போச்சு இல்ல, அந்த வயித்தெரிச்சல்ல பேசுறான்.
ம்,
ஆமா மாது சார், எனக்கு கூட மனசே சரியில்லை. ஆரம்பத்துல பரத் மேல எனக்கு பொறாமையும் கோபமும் இருந்தாலும் போக போக அவன் திறமையும் அறிவையும் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சேன். உண்மையிலேயே அவன் படம் ஹிட் ஆகணும், அவன் பெரிய டைரக்டர் ஆகணும்னு மனசார வேண்டிக்கிட்டேன். ஆனா திடீர்னு இப்படி ஆயிடுச்சே சார்.
எனக்கும் இதே வருத்தம் தான். பரத் தான் ஆக்சுவலாக இந்த இண்டஸ்ட்ரிக்கே இழுத்து விட்டது. சரி, அவன் படத்தில் ஒர்க் பண்ணி அவன் படம் இட்டானா நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுமேன்னு பார்த்தேன். அந்த சண்டால அந்த ஃபினான்ஷியர் கடைசி நேரத்தில் எப்படியா காலை கவுப்பான். புது ஆக்டர் புது டைரக்டராக இருந்தால் ஃபினான்ஸ் பண்ண மாட்டானா, பேக் அடிச்சிட்டான். பாவம் நம்ம டேரக்டரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் வீடு அவர் ப்ராப்பர்ட்டிலாம் பிளட்ஜ் பண்ணி பார்த்தாரு. அப்புறமும் படம் எடுக்கிற அளவுக்கு பணம் புரட்ட முடியலையே. சிச்சி சிச்சி சி, நாங்கள் இது நன்றி கெட்ட பொழப்பு இண்டஸ்ட்ரி இது. நம்ம டேரக்டர் எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, அவருக்கே இந்த கதினா நாளைக்கு ஒரு புது ப்ரொடியூசர் வந்தா அவனால எப்படி இந்த இண்டஸ்ட்ரியில குப்பை கொட்ட முடியும்? ஐயோ நிஜமா சொல்றேன், எவ்வளோ இண்டஸ்ட்ரி பார்த்துருக்கேன், நன்றி கெட்ட இண்டஸ்ட்ரினா இது மட்டும்தான்.
கரெக்ட் சார். பரத் படம் மட்டும் ரிலீஸ் ஆகட்டும், ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் பரத் பின்னாடி நிற்கும்.
ம்,
ஆனா படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
நிச்சயமா படம் ரிலீஸ் ஆகும். நான் என் அனுபவத்துல சொல்றேன். நம்ம பரத் படம் ரிலீஸ் ஆகத்தான் போகுது. இண்டஸ்ட்ரியே அதை பார்க்கத்தான் போகுது. ராஜஸ்ரீ ப்ரொடக்ஷன்னு பாம்பேல ஒரு பெரிய பட கம்பெனி, நூறு படம் எடுத்த கம்பெனி. கடைசியா நொடிஞ்சு போய் ஒரு படம் கூட எடுக்க முடியாத நிலைமை. நம்ம பரத் படம் மாதிரியே புது டைரக்டர், புது ஹீரோ, புது ஹீரோயினை போட்டு கடைசியா ஒரு படம் பண்ணாங்க. அதுவும் இப்படித்தான் ஃபைனான்சியர் பணம் கொடுக்காம பாதியிலே நின்னு போச்சு. ஆனா எப்படியோ ப்ரொடியூசரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாரு. படம் பம்பர் ஹிட்டு.
அதே ஃபைனான்சியர்ஸ் பெட்டி பெட்டியா பணத்தை எடுத்துக்கிட்டு கம்பெனி வாசல்ல வந்து நின்னாங்க. அந்த படத்து பேர் என்னன்னு தெரியுமா? மேரே பியார் கியா.
ஆ,
அப்பவே அந்த படம் நூத்தி ஐம்பது கோடி கலெக்ஷன் பண்ணிச்சு.
அந்த படத்தோட ஹீரோ தான் சல்மான் கான்.
ஆ, எவன் கஷ்டத்தையும் பிரச்சனையும் அதிகமா சந்திக்கிறானோ அவன் தான் பெருசா ஜெயிச்சிருக்கான். இவ்வளவு ஏன், நம்ம இண்டஸ்ட்ரியிலேயே மிகப்பெரிய சாதனையாளர்கள் எல்லாமே இதையெல்லாம் தாண்டி வந்தவங்க தானே. நீங்க வேணா பாருங்க, நம்ம பரத் படம் ரிலீஸ் ஆகத்தான் போகுது, பம்பர் ஹிட் ஆகத்தான் போகுது. இதே ஃபைனான்ஸருங்க பெட்டி பெட்டியா பணத்தை எடுத்துட்டு வந்து நம்ம கம்பெனி வாசல்ல நிக்கத்தான் போறாங்க. நானும் நீங்களும் அந்த பணத்தை வாங்கி வாங்கி வைக்கத்தான் போறோம்.
நல்லா சொன்னீங்க.
சுக்கரண்ணே, நெசமாவா சொல்றீங்க? இப்பதானே என் மனசு ரொம்ப நிறைஞ்சு போயிருக்கு. உங்க வாய் முகூர்த்தம் பளிச்சதுன்னா திருப்பதி வரைக்கும் நடந்தே போய் மொட்டை அடிச்சுக்கிறேனே.
இப்ப மட்டும் என்ன, நான் கடவுள் ஆரியா மாதிரி ஜடா முடியா தொங்க விட்டுன்னு இருக்கிற நீ வேற. கரெக்டா சொன்னீங்க சுக்கரன் சார். இப்போ நம்மளால முடிஞ்சதெல்லாம் ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிறது தான். ஆண்டவன் கருணையால தான் பரத் படம் எந்த பிரச்சனையும் இல்லாம ரிலீஸ் ஆகி ஓஹோன்னு ஓடி பரத்துக்கு மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்.
கண்டிப்பா சார், இறைவன் நிச்சயமா நம்ம எல்லாருக்குமே உண்டு.
அது அப்படியே அந்த இறைவன் அருள்ல ஒரு ரெண்டு டீ சொல்லுங்களேன்.
நாயர ரெண்டு டீ.
ம், என்ன பரத், எப்போ ஏதாவது புக்கு படிச்சிட்டு இருப்பீங்க, இல்ல பேட்ல ஏதாவது எழுதிட்டு இருப்பீங்க. எதுவுமே பண்ணாம அமைதியா உட்காந்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
இது வரைக்கும் எழுதினதே என்ன பண்றதுன்னு தெரியல. இனிமே புதுசா படிச்சு எழுதி என்ன பண்ண போறேன்?
ஏன் பரத் ஒரு மாதிரியா பேசுறீங்க?
என்ன பண்ண சொல்றீங்க? ஒன்றும் இல்லை, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு விடுங்க, எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்ட? படத்துக்கு ஃபைனான்ஸ் கிடைக்கல, வேலை பாதியிலே நிக்குது, அதான் கவலை. இத்தனை நாள் கஷ்டப்பட்டு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சு அந்த சான்ஸை சரியா யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியல பாருங்க. அந்த வேதனை, அது எல்லாத்தையும் விட என் மேல ரொம்ப அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வச்சு என்னுடைய பேனர்லயே நீ ஃபர்ஸ்ட் படத்தை பண்ணுன்னு எனக்கு சான்ஸ் கொடுத்தாரு பாருங்க எங்க டைரக்டர். அவர் நம்பிக்கை காப்பாத்துற மாதிரி ஒரு நல்ல படமா எடுத்து ஜெயிச்சு காட்ட முடியலன்னு எனக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு வேதனை, வலி என்னை கொல்லுது.
பரத், நீங்க தான் சொல்லுவீங்க வலியும் வேதனையும் இல்லாம வெற்றி வராதுன்னு. இப்ப நீங்களே இப்படி சோர்ந்து போனா எப்படி?
ஆமா, இந்த மாதிரி நான் தான் பேசினேன், சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பெரிய இவன் மாதிரி சொன்னேன்.
ஆனா பூஜா, சொல்றது வேற, அனுபவிக்கிறது வேற, ரெண்டுமே வேற வேற.
என்ன பரத் இவ்ளோ விரத்தியா பேசுறீங்க? ஏதோ எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி.
பூஜா, எதுவுமே நடக்காம இருக்கிறதும் எல்லாம் முடிஞ்ச மாதிரி தான்.
அதெல்லாம் ஒன்றும் முடியல பரத், இனிமேதான் ஆரம்பம். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வேணுங்கிற ஃபைனான்ஸ் கிடைச்சி நீங்க ஷூட்டிங் போக தான் போறீங்க.
நீங்க என்னங்க கடவுள் மாதிரி பேசுறீங்க?
கடவுளுங்கிறது என்ன? நல்ல மனசு தானே. நல்ல மனசோட யார் என்ன சொன்னாலும் அது கடவுள் சொன்ன மாதிரி தான் பரத். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வேணுங்கிற பணம் நிச்சயமா கிடைக்கும்.
பணம் கிடைக்குதோ இல்லையோ, நீங்க பேசுறது கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப தெம்பா இருக்கு.
<laughs> சரி, எவ்வளவு பணம் உங்களுக்கு தேவைப்படுது?
என்ன, இப்போதைக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கிடைச்சா இந்த ஷெட்யூல நல்லபடியா முடிச்சிடலாம்.
ம்,
நீங்க என்ன ஃபைனான்ஸ் செய்யறா? நிறைய பணம் வச்சிருக்கீங்களா? கேட்டோம் அப்படியே எடுத்து கொடுத்துற மாதிரி பேசுறீங்க.
இல்ல கடவுள்கிட்ட வேண்டிக்கும் போது பரத்க்கு இவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு வேண்டிப்பேன்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
<laughs> நீங்க என்ன கடவுளுக்கு அக்கௌண்டன்டா? நீங்க சொன்னவன எடுத்து கொடுத்துருவாரா?
அப்படியே வச்சுக்கோங்களேன். எப்படியோ உங்களுக்கு வேணுங்கிற பணத்தை ஏதோ ஒரு ரூபத்துல அவர் அனுப்பி வைப்பாரு பாருங்க.
ரூபமே இல்லாட்ட கூட பரவாயில்ல, ரூபா வந்தா போதும்.
நல்லா ஜோக் அடிக்கிறீங்க பரத்.
<laughs>
சார், நான் வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது. என்னை என்னதான் சார் பண்ண சொல்றீங்க?
<laughs> வரதராஜா, இது வரைக்கும் நீ என்ன பண்ணிருக்கேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
என்ன சார் இப்படி கேட்டீங்க? அவங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு நல்லது செஞ்சிருக்கேன். அப்புறம் சொத்து உங்க பேருக்கு மாறினா எனக்கு கமிஷன் கிடைக்குமேன்னு என் காலு செருப்புத்தையே நடந்திருக்கேனே சார்.
நீ உன்னை பத்தி சிந்திச்சிருக்கிற, யோசிச்சிருக்கிற, உனக்கு கமிஷன் வரும், அது உனக்கு ரொம்ப நல்லது. என்னை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா? யோ, அந்த சொத்துல பெரும் பகுதி நான் உழைச்சி சம்பாதிச்சதியா? ஏன் ரத்தம்யா, ஏன் வேர்வையா, ஏன் சாமர்த்தியம்யா? என் சொத்து என் கைக்கு வரத்துக்கு நான் சட்டப்படி கஷ்டப்பட வேண்டியிருக்கு.
சார், சட்டம் என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
சொல்லியா? எனக்கு தெரியாது. என்னை விட சட்டம் நீ தானே அதிகம் படிச்சவன். நீ சொல்லி நான் தெரிஞ்சுக்கிறேன், சொல்லு.
சார், உங்க குடும்ப சொத்து பேர்ல உங்க அண்ணன் கடன் வாங்கியிருக்காரு. அந்த கடனை எல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அடைச்சிருக்கீங்க.
ம்
ஆனா அந்த சொத்தெல்லாம் பூர்வீக சொத்து. அடுத்த தலைமுறை கையெழுத்து இல்லாத அந்த சொத்தை யாருமே விற்க முடியாது.
சரியா, நீ சொல்ற சட்டம் எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா அதே சட்டத்துல ஏதாவது ஒரு ஓட்டை இருக்குமே, அதை பத்தி யோசிச்சு எனக்கு எப்படி அந்த சொத்து என் கைக்கு வரும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடு.
சார், அதுக்கு வழியே இல்லை. உங்க அண்ணன் பொண்ணு உமா மகேஸ்வரி கையெழுத்து போடாம அந்த சொத்துல பத்து பைசா கூட நீங்க அனுபவிக்க முடியாது. அதை நீங்க அடையவும் முடியாது.
என்னய்யா இப்படி சொல்ற? வேற வழியே இல்லையா?
எனக்கு தெரிஞ்சு நான் படிச்ச சட்டப்படி வேற வழியே இல்லை சார்.
நான் ஒரு வழி சொல்றேன், கேட்குறியா?
ஆ சொல்லுங்க சார்.
<laughs> உன் சட்டத்தை கொஞ்ச நேரத்துக்கு மறந்துடு. நியாயப்படி தர்மப்படி அந்த சொத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டே வாரிசு தான். ஒன்று எங்கள் அண்ணன், இன்னொன்று நான். கரெக்ட்?
ஆமா சார்.
எங்கள் அண்ணன் அந்த சொத்து அத்தனையும் என் பேருக்கு எழுதி தரத்துக்கு முடிவு பண்ணிவிட்டான். ஸோ இப்போ பிரச்சனை எங்கள் அண்ணன் பொண்ணு மட்டும்தான்.
ஆமா சார், அதைத்தானே நான் அப்பையிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு உமா ரொம்ப தெளிவா இருக்கா. என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் அவ பங்கு அவ விட்டு கொடுக்க தயாரா இல்ல சார்.
வரதராஜா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். உமா யாருன்னு உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்களே அவங்களுக்கெல்லாம் தெரியுமா?
தெரியாது
<laughs> ஸோ வேற ஏதோ ஒரு பொண்ணை செட் பண்ணி உமான்னு அவகிட்ட ஒரு ஐடியா கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போய் கையெழுத்து போட வச்சு மொத்த சொத்தையும் என் பேருக்கு மாற்றிக்கிட்டா?
சார். நானே பெரிய கிரிமினல் லாயர், ஆனா நீங்க கிரிமினல் கிங்கா இருப்பீங்க போல இருக்கே சார்.
<laughs>
ஆனா இதனால பல பிரச்சனை வருமே சார்.
அட வரட்டையா, பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு தானே இந்த மகாலிங்கம் இருக்கான்.
சார் நீங்க இருப்பீங்க, ஆனா நான் இருக்க மாட்டேனே சார்.
கண்டிப்பா இருப்ப. என்னைக்கு மகாலிங்கத்தை நம்பி நீ வந்துட்டியோ அந்த நிமிஷத்துலேருந்து நல்லா ஓஹோன்னு இருப்ப. கமிஷன் உன் கைக்கு வந்தா மாதிரி தான். கவலையை விட்டுட்டு இடத்த காலி பண்ணு.
சரிங்க சார்.